பிஜேபி கட்சியினர் அவர்கள் ஏதோ ஒரு தகுதித்த வேலை பார்ப்பதற்காக சாதியாக திரட்டுகிறார்கள், மதமாக திரட்டுகிறார்கள், சாதியவாதிகளை சாதி சங்கங்களை இருக்கிறார்கள். இது வந்து இந்தியாவுக்கு நல்லதோ இல்லையோ, முதல்ல தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அபாயகரமான விஷயம். பாஜக ஒரு மதவெறி கட்சி, அதோடு ஒரு சாதி வெறி கட்சி இணையும் போது என்ன ஆகும்? அது மதவெறியாக மாற்றப்படும். இதுதான் இனி நடக்கப் போகிறது. ஆக பாமக என்ற ஒரு கட்சி இருந்த தடம் தெரியாமல் அழிந்துவிடும். அது பாஜகவாக உருமாறிவிடும். பாஜக என்ன சொல்லுது? ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு முழுக்க எதிராக நிற்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பது அது சாதியை மோதலை உருவாக்கும், பிளவை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுது. ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம்னு பிஜேபி டிக்ளேர் பண்ணுது.
वो तब भी जात पात के नाम पर समाज को बांटते थे, आज भी वही पाप कर रहे हैं।
ஆனால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதா எங்கள் மிக முக்கியமான கொள்கைங்கிறீங்க, திமுகவோட நெருக்கடி கொடுக்குறீங்க. நீ திமுகவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நெருக்கடி கொடுக்குற நீங்கள் பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு முழுக்க எதிராக இருக்கிறதே, அதற்கு எப்படி நீங்கள் போய் கூட்டணி சேர்றீங்க? இது கொள்கை கூட்டணியா?
Vanniyar is the single largest population of Tamil Nadu, and this population develops, then Tamil Nadu is going to develop. Uh, Vanniyars live in about twenty districts in the northern part of Tamil Nadu. In these twenty districts, they come last in education.
இனி பாமகவுக்கு வாழ்வு இருக்கானா? ஒருபோதும் இல்லை. இது வந்து அந்த கட்சி மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சியிலையோ அந்த கட்சி மேல் உள்ள வெறுப்புணர்வுலையோ சொல்லலை. இனி பாமகன்ற ஒரு கட்சி இருக்காது.
நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்று சேலம் சேலம் மாநாட்டில் நீங்கள் பாஜகவோடு மேடை ஏறுவது என்பது தூக்கு மேடை ஏறுவதற்கு சமம். நான் இதை சாதாரணமாக சொல்லவில்லை. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்க போகிற பார்க்கக்கூடிய பார்க்க போகிற மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். சரியாக சொல்ல வேண்டுமானால் இது ஒரு அரசியலாக பார்க்க வேண்டாம், ஒரு அரசியல் கட்சிக்காக என்று பார்க்க வேண்டாம். உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பதை ஒரு பர்சனல் பிரச்சனையாக, சொந்த பிரச்சனையாக பார்த்தால் மட்டும்தான் விடிவு கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் என்பதை நான் சாதாரணமாக சொல்லவில்லை. உண்மையை உள்ளபடி உள் உணர்விலிருந்து நான் சொல்லுகிறேன். தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுங்கிறத அரசியலாக கூட பார்க்காதீங்க, பர்சனல் பிரச்சனையாக பாருங்கள். அப்போ தான் இதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் சாதாரணமாக ஒரு ஊடகத்திற்காக மட்டுமே, ஒரு ஊடக வார்த்தையாக தயவு செய்து எல்லாம் வேண்டாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் கொஞ்சம் நீங்கள் மூளை கசக்கி போயிருந்தால், கொஞ்சோண்டு உங்கள் மூளையில் ஒரு மலடு தட்டி போயிருந்தால் சிந்திக்க வாய்ப்பில்லை, அபாயத்தை சந்திக்க காத்திருப்பீர்கள். அது வந்து நெருக்கு வெட்டில் ஒரு நேரடியாக பாதிக்கப்படும் போது தான் புரிந்து கொள்வேன் என்றால் அதுக்கு பேர் அனுபவம் கிடையாது, தொலைநோக்கு பார்வை கிடையாது, முந்தி சிந்திப்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது, மக்களவை தேர்தல் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டுமான பிரச்சனை கிடையாது, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான பிரச்சனை. அந்த நோக்கத்தோடு தயவு செய்து இந்த பதிவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலாக, ஒரு முற்போக்கு மாநிலமாக, ஒரு வளர்ந்த மாநிலமாக, ஒரு சமூக நீதி மாநிலமாக இருப்பது எதுனா அது தமிழ்நாடு தான். எல்லாவற்றிலும் இங்கிருந்தான் பல சீர்திருத்த விஷயங்கள், முன்னோ மக்களுக்கான திட்டங்கள்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகிறது. இதுதான் கடந்த கால வரலாறு. அப்படி இருக்கிற சூழலில் இப்பொழுது தமிழ்நாட்டிலுமே கூட பிஜேபி கட்சியினர் அவர்கள் ஏதோ ஒரு தகுதித்த வேலை பார்ப்பதற்காக சாதியாக திரட்டுகிறார்கள், மதமாக திரட்டுகிறார்கள், சாதியவாதிகளை சாதி சங்கங்களை இருக்கிறார்கள். இது வந்து இந்தியாவுக்கு நல்லதோ இல்லையோ, முதல்ல தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அபாயகரமான விஷயம். அதாவது பிஜேபி நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் நுனிப்புள் அறிவு, அரசியல் அறிவு உள்ளவன் யாருமே பிஜேபி எவ்வளவு மனித குலத்துக்கு எதிரான கட்சிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால் நான் அது குறித்து விளக்கப் போவதில்லை. ஆனால் அது பிஜேபி இன்று எவ்வளவு அபாயகரமான காலகட்டத்தில் ஒரு அபாய சூழலை, ஒரு பாசிச சூழலை, ஒரு கார்பரேட்டுக்கான அரசியலை மட்டுமே, ஒரு பார்ப்பனியத்துக்கான அரசியலை மட்டுமே முன்வைக்கிறது என்பதைத்தான் விளக்குவதற்காகத்தான் இந்த மிக முக்கியமான பதிவு என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் பத்து சதவீதம் வாக்கு கூடிடுவோம், அஞ்சு சதவீதம் வாக்கு கூடிடுவோம் அப்படின்னு அவங்க சும்மா சொல்லலை, நிச்சயமாக கூட போகிறார்கள். சரி, அந்த அளவுக்கு என்ன இறங்கி வேலை பார்த்துட்டாங்களா, அவங்க நல்லது செஞ்சுட்டாங்களா, அல்லது இரு இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றான நடவடிக்கை எடுத்துட்டானாக்க ஜீரோ, ஒரு பிரச்சனை கூட அப்படி செய்ய கிடையாது. ஒரு பிரச்சனை அவன் செய்யவும் போகிறதும் கிடையாது. மனித குலத்துக்கே எதிரியான ஒரு கட்சி வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கிறது? வாய்ப்பே கிடையாது. ஆனால் அவர்கள் கூடிய ஒன்றிய நிறுவனம் இருக்கக்கூடிய இடியை கை கையில் வைத்திருக்கிறார்கள், சி சிபிஐயை கையில் வைத்திருக்கிறார்கள், ஐடியை கையில் கையில் வைத்திருக்கிறார்கள், தேர்தல் கமிஷனையும் கையில் வைத்திருக்கிறார்கள். மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் இந்த தேர்தல் கமிஷன் என்பது முழுக்க முழுக்க பாஜகவின் இன்னொரு கிளை அமைப்பு தான். அப்படித்தான் அந்த இரு தேர்தல் அதிகாரிகளை சமீபத்தில் தேர்வு செய்துள்ளார். இப்போ அவர்களுக்கான அதே போல் அந்த ஓட்டு மிஷின் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி கட்சி சார்ந்தவங்க நாலு பேர் உள்ளே இருக்காங்க. அப்போ ஏ டு இசட் நீங்கள் எதை பார்த்தாலும் அவர் ஒரு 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 அதாவது இந்த அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு நூற்றாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகிறது. ஆர்எஸ்எஸ் துவங்கி நூறாவது ஆண்டு வருகிறது. அதை கொண்டாடும் விதமாக நினைத்த அந்த பாசிசத்தை, அதாவது இது நாள் வரையும் பார்த்தீங்கன்னாக்க பார்ப்பனியம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாற்றிலுமே செகண்ட் என்று, அதாவது அமைச்சர்களாக, ஆலோசனை சொல்பவராக, அதிகாரத்தை தக்க வைத்திருப்பவராக, ஆன்மீகத்தின் அதிகாரமாக, சாதிய அடுக்குகளின் தலைவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் முதல் முறையாக இப்பொழுது வரலாற்றில் பார்ப்பனியமே நேரடியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, நேரடியான ஆதிக்கத்தில் இருக்கிறது, நம்பர் ஒன்னாக இருக்கிறது. இரண்டாவது இடத்திலிருந்து நம்பர் ஒன்னாக மாறி இருக்கிறது. அப்போ இரண்டாவது இடத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டு காலமாக தக்க வைத்த பார்ப்பனியம் இன்று முதலிடத்தில் இருக்கிறது என்பதை தயவு செய்து மறந்துட வேண்டாம். அப்போ அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதை நிரந்தரப்படுத்துவதற்காக அதிபர் ஆட்சி முறையை, பாசிச ஆட்சி முறையை அவர்கள் கையில் எடுக்கிறது தயங்க மாட்டார்கள். அதற்காக எந்த நிறுவனத்தையும் உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவார்கள். அதன் விளைவு தான் இன்றைக்கி கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை வந்து உச்சநீதிமன்றம் அவ்வப்போது தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதையும் ஆட்டி வைத்து பார்க்கிறார்கள். அந்த சூழலில் தமிழ்நாட்டிலும் இப்போ மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. இது அபாயத்தின் அறிகுறி. குறிப்பாக பாமக கட்சி வந்து இன்னைக்கு பாஜகவோட கூட்டு அப்படின்றத அறிவிப்பு வெளியாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. அநேகமாக சேலம் மேடைகளில் அவர்கள் ஒன்றாக தோன்றலாம். இனி பாமகவுக்கு வாழ்வு இருக்கானா? ஒருபோதும் இல்லை. இது வந்து அந்த கட்சி மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சியிலையோ அந்த கட்சி மேல் உள்ள வெறுப்புணர்வுலையோ சொல்லலை. இனி பாமகன்ற ஒரு கட்சி இருக்காது. ஏனென்றால் பாமக இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் பாமக பாஜகவாக மாறிவிட்டது. இந்த கூட்டணியின் மூலமாக எப்படி சரத்குமார் தனது கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்தாரோ அதுபோல நாளை பாமக பாஜகவில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் ஒரு காலத்தில் சமூக நீதி பேசி வந்த அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை தூக்கி பிடித்த சமூக நீதி காவலர் என்று கொண்டாடப்பட்ட யார்? ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்று சாதி சங்க தலைவராக மாறினார். அதாவது தன் பொது எதிரி பார்ப்பனியம் தான் என்று ஒரு காலத்தில் அவர் டிக்ளேர் செய்தார். ஆனால் இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட ஜாதியை வந்து அவர் எதிரின்னு கட்டமைக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதுவே ஒரு அபாயத்தை. அந்த அந்த பாமக என்பது அது வந்து வெறும் சாதிய கட்சியாக சுருங்கி விட்டிருக்கிற அடையாளமாக இருந்தது. இப்பொழுது ஒருபடி மேலே போய் அது மதவாத கட்சியாக, சரியாக சொல்ல வேண்டுமானால் இந்த சத்திரியம் சத்திரியம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு கொம்பு சீவுற விஷயமாக ஒடுக்கப்பட்ட ஜாதியை மேற்கொண்டு எதிரியாக்கும் முயற்சியாக பாஜக ஒரு மதவெறி கட்சி, அதோடு ஒரு சாதி வெறி கட்சி இணையும் போது என்ன ஆகும்? அது மதவெறியாக மாற்றப்படும். இதுதான் இனி நடக்கப் போகிறது. ஆக பாமக என்ற ஒரு கட்சி இருந்த தடம் தெரியாமல் அழிந்துவிடும், அது பாஜகவாக உருமாறிவிடும். இதுதான் தற்காலத்தில் எல்லா மாநிலங்களும் பிஜேபி செய்யக்கூடிய மிக முக்கியமான வேலை. இது கூடவா நான் சொல்றது, பாமக குறைஞ்சபட்சம் சொந்த கட்சியை காப்பதற்காக கூடவா யோசிக்க மாட்டீங்க? அப்போ யோசிக்கலைன்னா அதை தாண்டி அவர்கள் சாதியாக மாறிவிட்டார்கள். சா சாதியாக மாறிவிட்டாலும் கூட பரவாயில்ல, அந்த சாதிக்கு உண்மையாக இருக்கிறார்கள் என்றால் அதுவும் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான மேட்ரு. அதாவது பாமகவோட மிக முக்கியமான கோட்பாடு என்ன, நீங்கள் சாதியாகவே கூட இருங்க, ஆனால் அவங்க முக்கிய முக்கியமாக அப்பப்போ அவ்வப்போது பேசுறது என்ன, சமூக நீதி அரசியல், சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தே ஆக வேண்டும், அது எந்த அரசு முன்வைக்கிறதோ அதனோடு தான் கூட்டணி வைப்போம், இதுக்கு பேர் தானே கொள்கை.
அந்த கொள்கையில் நீ உண்மையாக இருக்கீங்களா? இல்லையே. பாஜக என்ன சொல்லுது? ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு முழுக்க எதிராக நிற்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பது அது சாதியை மோதலை உருவாக்கும், பிளவை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுது. ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம்னு பிஜேபி டிக்ளேர் பண்ணுது. ஆனால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதா எங்களுக்கு மிக முக்கியமான கொள்கைங்கிறீங்க, திமுகவோட நெருக்கடி கொடுக்குறீங்க. திமுகவுக்கு கூட அப்படி நெருக்கடி கொடுப்பது தவறு இல்லை எனது பார்வையில், அது உண்மைதான். நீ உண்மையாக கொள்கையாக இருக்கும் பட்சத்தில் திமுக கூட நெருக்கடி கொடுப்பது சரிதான். நீ திமுகவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நெருக்கடி கொடுக்குற நீங்கள் பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு முழுக்க எதிராக இருக்கிறதே, அதற்கு எப்படி நீங்கள் போய் கூட்டணி சேர்றீங்க? இது கொள்கை கூட்டணியா? ஆக ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக இருந்து விட்டது, நீங்கள் சாதிக்கு கூட, சொந்த சாதிக்கு கூட பாமக உண்மையாக இல்லை. அதை தாண்டி உங்களுக்கு கோடிகளும் நாளைக்கு ஒருவேளை இவிஎம் மிஷினை வைத்து பிஜேபி வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் என்கிற ஒரு நப்பாசையை தவிர, சுயநலத்தை தவிர இதில் வேற என்ன இருக்கிறது? சொந்த சாதிக்கே சூனியம் வைத்த, சொந்த சாதிக்கே துரோகம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான, அது சாதி வரி கட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு சுகபோக சுயநல சோம் சுயநல கட்சியாக இருப்பது எதுன்னா அது பாமக தான். ஆனால் நீங்கள் சுயநலத்துக்காக தான் போகிறீங்க, பாஜக உங்களை சுயநலத்துக்காக தான் வைத்துக் கொள்கிற மறந்துடக்கூடாது. நாளைக்கு நீங்களும் காணாமல் போவீர்கள், உங்களையும் துடைத்து எறிவார்கள். பாஜகவுடைய கடந்த கால அரசியல் வரலாறு முழுக்க அப்படித்தான் இருந்திருக்கிறது. அது உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, நாளைக்கு பாமக அழிந்து போவது உறுதி. இந்த முத குறைஞ்சபட்ச சாதி கட்சியாக மாறி சாதிக்கா ஜாதிக்கு அந்த இடஒதுக்கீடு கேட்டு, சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டு ஏதோ பத்து சதவீத இடஒதுக்கீடுக்காக கூட உங்களை ஓரளவுக்கு மதிக்கிற நிலையில் இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாஜக கூட்டணி என்பது, இன்னைக்கு முன்னெடுப்பு என்பது பாமகவுக்கும் நாளைக்கு ஆபத்து, நாளைக்கு உங்கள் அன்புமணி ராமதாசுக்கு ராமதாசுக்கு ஆபத்து. நீங்கள் நீங்கள் ஏதோ உங்கள் ஒரு சுருங்கிய சுயநலத்திற்காக ஒரு பாமகன்ற கட்சியவே அழிக்கிறீங்க. நீங்கள் அழிக்கிறீங்களோ இல்லையோ, பாஜக அதை அழித்து விடும். பாஜக நிச்சயமாக பாமக பாமக வந்து நிச்சயமாக பாஜகவாக மாறுவது உறுதி. இது அப்படித்தான் உண்டு செரித்திருக்கிறது. அப்படித்தான் இன்று அதிமுகவை கூறு போட்டு வைத்திருக்கிறது. இந்த நிமிடம் வரை ரெட்டலை கூட இன்னைக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்கிற ஒரு துரோகத்தை துரோகியை வைத்து, டிடிவி என்கிற ஒரு நயவஞ்சகனை வைத்து, சசிகலா என்கிற ஒரு கோமாளியை வைத்து, ஒரு சுயநல சொம்பை வைத்து இன்னைக்கு அதிமுகவை கூறு போட்டிருக்கிறார்கள். அதே அதை அப்படி ஒரு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியவே கூறு போடும் பொழுது பாமக எம்மாத்திரம்? நீங்கள் சாதாரணமே சாதி வரி கட்சியாக இருக்கிறீங்க. அந்த சாதி வரி என்பது அப்படி மதவெறியாக மாறுவது இயல்பு. அப்படித்தானே கிருஷ்ணசாமிக்கு நடந்தது. தேவேந்திர வேளாளர் இன்னைக்கு பாதி பேர் கிருஷ்ணசாமியை போய் சேர்ந்தார். கடைசியில் இன்னைக்கு கிருஷ்ணசாமி அனாதையை விட்டாங்க. ஆனால் தேவேந்திர வேளாளர் அந்த இளைஞர்களை ஒரு மதவெறி கும்பலாக மாற்றியிருக்கிறார்கள் பாஜக. அதற்குத்தான் நாளைக்கு அது அப்படித்தான் நாளைக்கு பாமகவும் நடக்கும். இது நிச்சயம் நடக்கப் போவது உறுதி. சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்று சேலம் சேலம் மாநாட்டில் நீங்கள் பாஜகவோடு மேடை ஏறுவது என்பது தூக்கு மேடை ஏறுவதற்கு சமம். நான் இதை சாதாரணமாக சொல்லவில்லை, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். அது சேலம் மா மாநாட்டு பாஜக மேடை என்பது பாமகவை பொறுத்தவரை ஒரு தூக்கு மேடை. இனி பாமக கட்சி அழிந்து விட்டது, அதை பாஜக உட்சரிந்து உட்கொண்டு செரித்து விட்டது என்றுதான் பொருள். இனி வரும் காலங்களில் பாமக என்று ஒரு தனி கட்சி இருக்கப் போவதில்லை, அது பாஜகவாக உருவெடுத்திருக்கிறோம். இதை எந்த அரசியல் கொம்பனாலும் மறுக்க முடியாது. இதுதான் பாஜகவின் கடந்த கால அரசியல் வரலாறு. ஆனால் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு சுயநலத்திற்காக எப்படியாவது இவிஎம் மிஷினை வைத்து பாஜக வெற்றி அடைந்து விடும், அப்பொழுது மத்திய அரசு நம்ம ஒரு அமைச்சராகி விடுவோம், நம்ம சொந்த சாதிக்கார் இருந்தானா போனானா செத்தானா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தானா எடுக்காம போனானா, அன்புமணி ராமதாஸ் மந்திரியானால் போகும் என்று ராமதாஸுடைய சுயநலம், கேவலமான சுயநலம் என்று அந்த பாமக கட்சியை சேலம் அந்த மாநாட்டு மேடையில் தூக்கு மேடைக்கு அனுப்புகிறது பாமக என்று தான் நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நல்லதல்ல. இதுபோல் பாஜகவோடு சேரக்கூடிய எந்த கட்சிகளுக்கும் எதிர்காலம் இல்லை என்பது மட்டும் என்னால் உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். அந்த வரிசையில் பாஜகவோடு பாஜக அளிக்கக்கூடிய, பாஜக உண்டு செரிக்கக்கூடிய சரியான இரையாக மாட்டியிருப்பது பாமக. அந்த பாமகவுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். தொடர்ந்து இந்த பாசிசத்தின் கோரமுகத்தை அவர்கள் யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்களின் அழிவு எப்படி இருக்கும் என்பதை சொல்லி புரிவதில்லை. வர கால வரலாற்றில் பல பாசிஸ்டுகளுடைய நிலை அவ்வாறு இருந்திருக்கிறது. மோடியாக இருந்தாலும் சரி, மோகன் பகவத்தாக இருந்தாலும் சரி, பாசிஸ்டுகள் அழிந்த வரலாறு இந்த உலகம் உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். அந்த இடத்தில் பாஜக உண்டு செய்கிற ஒரு பாசிச கட்சியாக பாமக இன்று மாறியிருக்கிறது என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன், ஆழ்ந்த அஞ்சலியாக பாமக பாமகவுக்கு நமது ஆழ்ந்த அஞ்சலி, ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.